அனைவருக்கும் வணக்கம். Naadhabrahmam யூடியூப் சேனல் வழங்கும் Nalam Tharum Padhigangal 19ஆம் பகுதியில் இன்று நாம் காண இருப்பது ThirugnagaSambhandhar அவர்கள் அருளிய திரு மாலை மாற்று. தமிழில் சில வார்த்தைகளில் அவற்றின் எழுத்துக்களை திருப்பி போட்டாலும் அதே வார்த்தையை அதே பொருளை தரும் சொற்கள் உண்டு. உதாரணத்திற்கு விகடகவி, மோரு போருமோ போன்ற சொற்களை பார்க்கலாம். ஆங்கிலத்தில் இதனை பாலிண்ட்ரோம் என்று கூறுவார்கள். இன்றைய பதிகத்தில் முதல் அடியின் கடை எழுத்தில் துவங்கி தலைகீழாக பார்த்தால் நமக்கு இரண்டாவது அடி கிடைத்து விடுகிறது. இவ்வாறாக இப்பதிகம் முழுவதுமாக பாடியுள்ளார் ஞானப்பால் அருந்திய திருஞான சம்பந்த பிள்ளை அவர்கள். ஈசனுக்கு அணிவிக்கப்பட்ட சொல் மாலை மாற்றி பாடப்பட்டு உள்ளதால் இப்பதிகம் திருமாலை மாற்று பதிகம் என்று பெயர் பெற்றுள்ளது. யாமாமாநீ யாமாமா ThirugnagaSambhandhar அவர்கள் அருளிய தேவார திருப்பதிகம். பண் கௌசிகம், ராகம் பைரவி, தாளம் ஆதி. திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. யாமாமானி யாமாமா யாழி காமா காணாக்கா ஆயாமாமானி யாமாமா யாழி காமா காணகா காண காமா காழியா மாமாயானே மாமாயா காண காமா காழியா மாமாயானே மாமாயா. இப்பாடலின் பொருளாவது, யாம் மாமா, யாம் ஆன்மாக்களை நாங்கள் கடவுள் என்றால் ஆமா அது பொருந்துமோ? நீ ஆமாம், நீயே கடவுள் என்றால் ஆம் அது முற்றிலும் தகுவதாகும். மா யாழி பேரியாழ் என்னும் வீணையை வாசிக்கும் ஈசனே, காமா யாவரும் விரும்பத்தக்க கட்டழகனே, கான் நாகா காணுமாறு நீ நாகாபரணத்தை அணிந்தவனே, இரண்டாவது வரி. காணா காமா காழியா Sirkazhi யில் உறையும் ஈசனே, காமனை காணாமல் போகச் செய்தவனே. மா மாயா நீ மா மாயா. மா மாயா இலக்குமியின் கணவனான திருமாலினால் வணங்கப்படுபவனே. மா மாயா கரிதற்காகிய இந்த மாயையிலிருந்து நீ எம்மை விடுவிப்பாயாக. இரண்டாவது பாடல். யாகாயாழி காயா காதா யாராரா தாயா யாயா தாரா ராயா தாகாயா காழியா காயா. யாகா யாகஸ்வரூபியே, யாழி யாழியை வாசிப்பவனே. காயா அடியவர்களுக்கு அருளும் வகையில் உருவத்திருமேனி கொண்டு அவதாரம் புரிபவனே. காதா காதுதல் என்றால் கொல்லுதல், தீமையை அழித்து நன்மையை அளிப்பவனே. யாரார் ஆ தாயா எவரெவருக்கும் தாய் போன்று தாயானவனே. தாயுமானவர் என்று ஒரு நாமம் ஈசனுக்கு உண்டல்லவா? இதன் இரண்டாம் வரி யாயா தாரா ராயா ஆராய முடியாதவனே, அத்திப்பூவினை தாரம் மாலையாக அணிந்தவனே. தாக ஆயா உன்னை கண்ட மாத்திரத்தில் காதல் கொள்ளும் வசீகர தோற்றம் கொண்டவனே. காழியா Sirkazhi யில் உறையும் ஈசனே, யா கா துன்பங்களிலிருந்து எம்மை காப்பாயாக. மூன்றாம் பாடல். தாவா மூவாதாசா காழி நாதனியா மாமா மாமாயானி தானாழி காசா தாவா மூவாதா. தாவா மூவா அழியாத மூப்பில்லாதவனே. தாசா தச காரியத்தால் அடையும் பொருளாக உள்ளவனே. காழிநாதா ஏ Sirkazhi யில் வீற்றிருக்கும் ஈசனே, நீ எவரும் சஞ்சரிப்பதற்கு அஞ்சுகின்ற அஞ்சி நீக்குகின்ற நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே. அடுத்த வரி மாமா யானி பெருமை வாய்ந்தவனே. மா ஐராவதமாகிய யானை மேல் யானி ஏறி வருபவனே. தான் ஆழி தான கொடையில் கடல் போன்றவனே. கா சா சாவி நின்று எம்மை காப்பவனே என்றும் அர்த்தம் கொள்ளலாம். இல்லை காசா ரத்தினம் போன்ற ஒளியை உடையவனே என்றும் பொருள் கொள்ளலாம். தா கேட்கும் வரவுகளை கேட்கும் வரங்களை தருபவனே.
மூ வாதா எவற்றிலும் முன்னே தோன்றிய வாதா காற்று முதலாகிய ஐம்பூதங்கள் வடிவாகிய உள்ளவனே, நீ எம்முன் வந்து அருள் புரிவாயாக. நான்காம் பாடல். நீ வா வாயா காயாழி காவாவானோ வாராமே மேராவானோ வாவா காழியா காயா வாவானி. நீ வா வாயா என்றும் மாறாத உண்மை பொருளானவனே. கா யாழி கையில் வீணையை தாங்கியுள்ளவனே. வான் நோவா ராமே கொடிய பிறவித்துயரை எம்மை தாக்காமல் காப்பவனே. கா வா வந்து காத்தருள்வாயாக. அடுத்த வரி. மேரா மேருமலையை ஏந்தியவனே. வா நோ வாவா வான் தேவர்கள் நோ வாவா துன்பம் அடையாதவாறு அவர்களை காத்து அருள்ம் காழியா Sirkazhi பதியுள் வீற்றிருக்கும் ஈசனே. காயா ஆகாய சுரூபியே வாவா நீ நீ விரைந்து வந்தருள்வாயாக. ஐந்தாம் பாடல். யா காலா மே யா காழியா மேதாவி தாயாவி வீயாதாவி தாமேயாழி காயா மேலா காயா. யா காலா யா வழங்கத்தக்க எவற்றிற்கும் கால வடிவமாக உள்ளவனே. மேயா எவற்றினுள்ளும் எள்ளில் எண்ணெய் போல் வியாபித்து இருப்பவனே. மேதாவி அறிவில் மேம்பட்டவனே. தாய் ஆவி எவ்வுயிருக்கும் தாயாக இருப்பவனே. அடுத்த வரி. வீயாதா என்றும் அழிவில்லாதவனே. வி தாமே யாழி நீ வாசிக்கும் யாழியின் ஸ்வரம் கேட்டு கிண்ணறம் முதலிய பறவைகள் தாமே வந்து விழும்படியாக இசையில் சிறந்தவனே. யாம் மேலாகாயா யாம் நாங்கள் மேற்கொண்டு ஆவனவற்றிற்கு ஆயாதவாறு உன்னையன்றி வேறு பொருளை சிந்திக்காதவாறு எங்களை உன்னை உன்னத சிந்தனையே வைத்திருப்பவனே, எம்மை காத்து அருள்வாயாக.
ஆறாவது பாடல். மேலே போகாமே தேழி காலாலே காலானாயே ஏனாலா காலேலா காழி தே மேகா போலேமே. மேலே போகாமே தேழி கடும் குரலில் உரத்த குரலினால் மார்க்கண்டேயர் மீது யமன் போகாமல் காலாலே கால் ஆனாயே உமது காலால் காலனை உதைத்து அவனுக்கு காலன் ஆனவனே. ஏனாலாகா லேலா ஏல் பொருந்திய நாள் சனகர் முதலிய நால்வருக்கும் ஆகி குருவாகி கல்லால மரத்தின் அடியில் தட்சிணாமூர்த்தி சொரூபமாக வீற்றிருப்பவனே. காழிதே Sirkazhi யில் வீற்றிருக்கும் பதியே. மேகா போலேமே மேகத்தை வாகனமாக கொண்டருளியவனே. யாங்கள் உமது திருக்கூட்டத்தில் ஒருவர் போல் ஆவோம். ஏழாம் பாடல். நீயாமானீயா மாதா வேழி கானிதானே நேதானி காழி வேதா மாயாயே நீ மாயானி. நீயா நீங்குதல் அறியாத மானி உமாதேவியை உமது இடப்பாகத்தில் கொண்டவனே. ஏயா மாதா ஒப்பற்ற தாய் போன்றவனே. ஏழி ஏழிசை வடிவாக உள்ளவனே. காணி தானே நீயே வலிய வந்து எம்மை காப்பாயாக. நே தானி நே நேயம் மிகுந்த அன்பு மிகுந்த தானி இடத்தை என்றும் வீற்றிருப்பவனே. காழி வேதா Sirkazhi யில் வேதஸ்வரூபியாக வீற்றிருப்பவனே. மாய் ஆனி எம்மை கொல்லும் துன்பங்களை நீ மாயாயே நீ கொல்ல மாட்டாயா என்று கேட்கிறார் ThirugnagaSambhandhar. எட்டாம் பாடல். நேணவராவிழயாசழியே வேகத்தளேறிய லாயுழிகா காழியுளாயரிளேதகரே ஏழிசையாழ வீராவணனே.
நே அணவர் நேயம் மிகுந்த அடியவர்கள் ஆவிழ பசுக்கள் தன்வயமற்று கிடக்க கட்டிய ஆசையாகிய இந்த பந்தத்திலிருந்து இழியை அவிழ்த்து விடுபவனே. வேகத்தளேறி எழாயுழிகா வேகம் விலங்குகளில் வேகமாய் ஓடவல்ல மானின் அதழ் தோலை அணிந்தவனே, ஏரி அழகனே, அழாய உழி துன்பங்கள் எம்மை சூழ விடாது எம்மை காப்பாற்றுவாயாக. ஏ காளியுழா Sirkazhi யில் இருப்பவனே, அரியிலே தகவே சிறு அறிவோடு யாம் செய்யும் குற்றத்தை மன்னித்து பொறுத்து அருள்வாயாக. ஏழிசை ராவணனே, ஏழிசை பாடிய ராவணனும் அல்லவா பெரும் பிழையும் மன்னிக்கப் பெற்று உன் அருளுக்கு பாத்திரமானான். அவ்வாறு எங்களது சிறு பிழைகளையும் பொறுத்து அருள்வாயாக என்று பாடுகிறார். ஒன்பதாம் பாடல். காலே மேலே காணி காழி காலே மாலே மே பூ பூ மேலே மாலே காழி காணி காலே மேலே கா. காலே காற்றாக எங்கும் கலந்தவனே, மாலே எவற்றிற்கும் மாயம் செய்பவனே, உன் மாய திருவிளையாடலை அனைவரும் காணும் வண்ணம் செய்யும் Sirkazhi யின் பதியே. மே பூ சிறந்த மலர்ந்த முகம் கொண்ட நீ பூ மேலே மாலே காணி காலே மேலே உனது திருவடியையும் திருமுடியையும் பூ மேலே வீற்றிருக்கும் பிரமனும் திருமாலும் காணி காண இயலாதவர்கள் ஆனார்கள். அப்படிப்பட்ட ஜோதி ஸ்வரூபனே, வைரத்தன்மையனே, எம்மை காப்பாயாக. பத்தாவது பாடல். வேரியூமேணவ காழியோயே ஏனை நீணே மடலோகரத்தே தேரகளோடமணே நினையே ஏழொழி காவடமேயுரிவே. வேரி ஏன் நவம் மணம் பெருமை புதுமை கொண்ட Sirkazhi யின் பதியே, ஏனை நீள் ஏம் துன்பத்தையும் மிக்க அன்பையும் முறையே அடு அள் முறையே ஒழித்து அள்ளி உனது அருளை எமக்கு அருள்வாயாக.
ஓகரது ஏ யோகிகளுடைய செய்கையே உம்மை துதிப்பதுதான். தேரகளோடு அமனே தேரர்களின் உபதேசங்களோடு அமணர்கள் போன்ற பிற மதத்தவர்களின் நினைத்தலையும் ஏய் ஒழி அவரோடு பொருந்துதலையும் ஒழிப்பீராக. காவணமே அந்நெறிகளில் சேராமற் எங்களை காக்கும் திறம் உரிவே உமக்கே உரியதாகும் அன்றோ என்று பாடுகிறார் திருஞான சம்பந்தர். 11ஆம் பாடல். நேரகழாமிதயா சழிதா ஏன நீ ஏன நீளாயுழிகா காழியுளா நினையே நிரையே தாழிசையா தமிழாகரனே. நேர்மையை அகழ்ந்து எரிவதாகிய நெஞ்சத்தில் நிலைத்து எவரையும் துன்புறுத்தும் காமம், வெகுளி, மயக்கம் என்னும் முக்குற்றங்களையும் அழித்து அருள வல்லவனே, உலகுக்கெல்லாம் தாயாய் வீற்றிருந்து அருள் பாலிப்பவனே, நன்மை புரிந்து அருள்வதில் உன்னையன்றி வேறு யார் உளரோ? நாங்கள் தளர்ந்து கிடக்கும் போதெல்லாம் எங்களை காத்தருள்வாயாக என்று நற்றமிழுக்கு உறைவிடமாக உள்ள திருஞான சம்பந்த பெருமான் சிவபெருமானை போற்றி அருளியே இப்பாடலை, இத்திருப்பதிகத்தை பாடுவோர்களையும் கேட்பவர்களையும் உள்ளம் குழையச் செய்யும் இத்திருப்பதிகத்தை ஓதவல்லார்க்கு எந்த துன்பமும் எக்குறையும் உண்டாகாது என்று பாடி முடிக்கிறார் திருஞான சம்பந்த பெருமான். நேரகழாமிதயா சழிதா ஏனனி ஏன நிலாயுழிகா காழியுளா நினையே நினையே தாழிசையா தமிழாகரனே. திருச்சிற்றம்பலம். அரஹர நம பார்வதி பதயே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I request you all to kindly subscribe Naadhabrahmam YouTube channel. Kindly also follow our Facebook and Instagram page. Thank you.